பிச்சையில் தான் நீங்களும் நானும் விவசாயிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஏரிகளை உருவாக்கவில்லை, ஒரு குளங்களை உருவாக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு மாற்றம் உங்கள் கையில் இருக்கிறது. Tirunelveli யில் உதயமான ஒரு கட்சி, இந்த ஊழல் கட்சிகளை ஊரை விட்டு நாட்டை விட்டு துரத்துவோம். ஐம்பத்தைந்து வருடமாய் ஏழை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடித்த ஓநாய் கூட்டங்கள். ஜெகத் ரட்சகர் என்ற ஒரு கொடூரன் ஒரு பெரிய சாராய ஆலை வைத்திருக்கிறான். மிட்டாஸ் என்ற சசிகலா ஒரு பெரிய சாராய ஆலை வைத்திருக்கிறார்கள். இரண்டு கட்சிக்காரர்களும் அவர்கள் ரத்தத்தை உறிஞ்சி குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டில் கோடி கோடியாய் முதலீடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கருணாநிதி மகள் அவர் கனிமொழி சொன்னார்கள், கடந்த நான்கு ஆண்டு முன்பதாக எங்களை மறுபடியும் ஆட்சியில் அமர வைத்தால் ஒரு சொட்டு சாராயம் இல்லாமல் சாராய கம்பெனிகளை மூடுவோம் என்று சொன்னார்கள். அவர்கள் தான் சொன்னார்கள், இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமான மாநிலம் தமிழகம் என்று சொன்னது யார்? ஸ்டாலினுடைய தங்கச்சி. இன்றைக்கு ரிப்போர்ட்டர் போய் கேட்கும் பொழுது வெட்கப்பட்டு குனிந்து ஓடுகிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்னை இந்த தொகுதியில் நீங்கள் வெற்றி பெற வைத்தால் இந்த Melapalayam த்தில் உள்ள இந்து சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்தவர்களும் ஒருமனப்பட்டு நீங்கள் என்னை வெற்றி பெற செய்தால் ஒரு பெரிய மாற்றம், டாஸ்மார்க் அடித்து நொறுக்கப்படும். எத்தனை சிறை கைதிகள் சிறைக்கு தள்ளினாலும், எத்தனை வழக்குகள் போட்டாலும், இரண்டாயிரம் வழக்குகள் போட்டாலும் அதற்கு அஞ்சா நெஞ்சனாய் நிற்பேன். அது மாத்திரமல்ல, பனை நீராப்பானத்தை இறக்குவோம். பாண்டிச்சேரி அரசாங்கம் அதை செய்கிறது, கேரளா அரசாங்கம் செய்கிறது, ஆந்திர அரசாங்கம் செய்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு மாத்திரம் அவர்கள் சொந்த சாராய கம்பெனி வைத்திருக்கிறார்கள். ஒரு வினாடிக்கு கோடி கோடி சம்பாதிக்கிறார்கள். ஒரு குவார்டர் பாட்டில பத்து ரூபாய்க்கு அடக்கம், ஆனால் அதை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு வித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஏழை மக்கள் ஐநூறு ரூபாய் கூலி வேலைக்கு சென்று விட்டு திரும்பி வரும் பொழுது டாஸ்மார்க் எங்க கூட ஒரு அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு கடையை அரசாங்கம் நடத்துகிற கேவலம். அரசாங்கம் எரி சாராயத்தை மக்களுக்கு கொடுத்து கொன்று கொண்டிருக்கிறது. இதற்கு சாட்சி யார் சொன்னது? கனிமொழி சொன்னது. ஏழை இளம் விதவைகள், இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழகம் என்று சொன்னது ஸ்டாலினுடைய தங்கச்சி. இதுதான் நமக்கு சாட்சி, இதுதான் நமக்கு ஆதாரம். ஆனால் அவர்கள் ஒரு காலமும் மூட மாட்டார்கள். அதிமுக ஒரு காலம் மூட மாட்டார்கள். ஆனால் நீங்கள் என்னை வெற்றி பெற வைத்தால் நான் சொல்கிறேன், அணை கட்டுவேன் என்று சொல்லவில்லை, ஏரிகள் குளங்களை கட்டி தந்துகிறேன். பாருங்க, ஒரு எம்பி ஞானதிரவியம் ஐந்து ஆண்டு இருந்தார். என்ன செய்தார்? என்ன செய்தார்? ஒன்றுமே செய்யவில்லை. அதற்கு மாறாக கனிம வளங்களை திருடி விட்டார். அரசாங்கம் கொடுத்த அளவை காட்டிலும் அதிகமான பாறைகளை மலைகளை குடைந்தெடுத்து விற்று பல்லாயிரம் கோடிகளை சேர்த்து வைத்திருக்கிறார். எண்ணூற்றி எழுபது கோடி Tirunelveli கலெக்டர் சைன் போட்டார். அவருடைய அந்த கலெக்டரை ஸ்டாலின் சொல்லி மாற்றினார்கள். இன்னைக்கு சப்பத்தட்டு தட்டக்கூடிய ஒரு கலெக்டரை அவருக்கு வைத்து பதினேழு லட்சமாக மாற்றினார்கள். எண்ணூத்தி எழுபது கோடி எங்க இருக்கு, பதினேழு லட்சம் எங்க இருக்கு? அந்த பதினேழு லட்சையும் ஃபைன் கட்டவில்லை.
இதுதான் இந்த ஞானதிரவியம் செய்த பெரிய நன்மை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதுதான் துரோகம். மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. அது மாத்திரமல்ல, தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ டயசிஸ்ல அவர் என்ன செய்ய குண்டர்களையும் அடியாட்களை வைத்து அந்த அலுவலகத்தை இழுத்து மூடினார். அதை கேட்டு திறப்பதற்கு நான் சமாதானப்படுத்த சென்ற பொழுது ரவுடிசத்தை வைத்து குண்டர்களை வைத்து என்னை ஓட ஓட அடித்து துரத்தினார்கள். இன்றைக்கு அதனுடைய பலன் என்ன? அவர் தேடப்படும் குற்றவாளியா இருக்கிறார். ஞான திரவியம் தேடப்படும் குற்றவாளியாக ஒளிந்து ஒளிந்து ஓடிக்கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு Tirunelveli சிஎஸ்ஐ டயசிஸ்ல அவருக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. அவர் துரத்தப்பட்டிருக்கிறார். இந்த அரசியலையும் அவர் துரத்தப்பட்டு விட்டார். இந்த திமுக ஆட்சி அதி அதிகாரம் அவருக்கு கொடுக்கவில்லை. ஆகவே என் அன்பு சகோதரர்களே, நீங்கள் தயவாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், இந்த ஊழல் கட்சிகளுக்கு மாற்றி மாற்றி வாக்களித்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த ஒரு முறை Tirunelveli வீரமிக்க மண், Tirunelveli மக்கள் என்றாலே மொத்த தமிழ்நாட்டில் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய மக்கள் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். பணம் கொடுப்பார்கள், கறியை சாப்பிட்டு விட்டு நாம் நாய்களுக்கு எலும்பை போடுவோம் அல்லவா, அதே போல உங்களையும் என்னையும் அவர்கள் தொண்டர்களாக நினைக்கவில்லை, மக்களாக நினைக்கவில்லை, நாய்களாக நினைக்கிறார்கள். இந்த திமுக அதிமுக அரசாங்கம் எலும்புகளை போடுகிறார்கள். அவர்கள் தருகிற பணங்கள் நம்முடைய வரிப்பணம், நம்மிடமிருந்து கொலை கொள்ளை எடுக்கப்பட்டதில் ஒரு சிறு பகுதியை நமக்கு தருகிறார்கள். அதை வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த வாக்கு இயந்திரத்துக்கு முன்பாக, அந்த அட்டைக்கு முன்பாக நிற்கும் பொழுது நீங்க உங்க மனசாட்சிட்ட கேளுங்க, யாருக்கு வாக்களிக்கணும்? யாருக்கு ராபர்ட் புரூஸுக்கு வாக்களிக்கணுமா, இல்ல திசைமலையில் இருக்கிற லேடிக்கு வாக்களிக்கணுமா, இல்ல நயினாருக்கு வாக்களிக்கணுமா? நீங்க யோசித்து பாருங்கள். உங்களுக்காக என் உயிரையும் துச்சமாக எண்ணி கல்லறையை கட்டி வைத்து விட்டு இந்த பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறேன். ஐம்பத்தைந்து வயதாகிறது, எனக்கு பணம் தேவையில்லை. அப்துல் கலாம் விட்டு சென்ற இடத்தை நிரப்ப வேண்டும். பெருந்தலைவர் காமராஜருடைய பேரனாய் அவர் விட்டு சென்ற பணியை நிறைவேற்ற வேண்டும். எனக்கென்று கல்லறை கட்டி வைத்து விட்டு வந்திருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கும் பயப்பட மாட்டேன், எந்த மதவாத சக்திகளுக்கும் பயப்பட மாட்டேன், எந்த தீவிரவாத சக்திகளுக்கும் பயப்பட மாட்டேன். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், Tirunelveli மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால், தமிழ்நாட்டில் ஒரு வர்க்க பிரச்சனை என்றால் பாராளுமன்றம் நடுநடுங்கும். ஐநா வரைக்கும் இந்த செய்தியை கொண்டு செல்வோம், அமெரிக்கா வரைக்கும் இந்த செய்தியை கொண்டு செல்வோம். உங்களில் ஒருவனாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் என்றால் என்னுடைய உயிரை துச்சமாக எண்ணி ஒரு பைசா நயா பைசா ஒரு குண்டூசி கூட அரசு பணத்தை நான் உபயோகப்படுத்த மாட்டேன். அப்துல் கலாம் எப்படி ஒரு சூட்கேஸோட சென்று ஒரு சூட்கேஸோட ரிச்சர்ட் ஆனாரோ அதை போல காமராஜர் போல ஒரு பைசா லஞ்சம் எடுக்க மாட்டேன். அது மாத்திரமல்ல, தொழிற்சாலைகளை கொண்டு வருவேன். ஞானத்தை கொண்டு வந்தாரா? கனிமொழி Thoothukudi க்கு தொழிற்சாலையை கொண்டு வந்தாங்களா? ஒரு தொழிற்சாலை கொண்டு சொல்ல முடியுமா? மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு தொழிற்சாலை தேவை. கங்கை கொண்டான் தொழில்நுட்ப பூங்கா சும்மா கிடக்குது. இந்த நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா சும்மா கிடக்குது. தண்ணி இலவசமா கொடுக்கிறோம், கரன்சி இலவசமா கொடுக்கிறோம், இடம் இலவசமா கொடுக்கிறோம். ஏன் ஒரு தொழிலதிபர்களை கொண்டு வந்து தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க முடியவில்லை?
இவர்களுக்கு நோக்கமெல்லாம் பணத்தை சேர்க்க வேண்டும், பாறைகளை குடைந்து விற்க வேண்டும். அந்த கோடி கோடி பணங்களை எங்கு கொண்டு முதலீடு செய்வது, எந்த நாட்டில் கொண்டு முதலீடு செய்வது, எப்படி இதை மாற்றி பாதுகாப்பாக வைப்பது, இதைத்தான் இரவும் பகலும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு நல்லது செய்ய விருப்பமே கிடையாது. கொள்ளையடிப்பதற்காக வருகிறார்கள். எண்பது கோடி செலவழிக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபி எண்பது கோடி செலவழிக்கிறது என்று நான் கேள்விப்படுகிறேன். ஒரு எம்பி தொகுதிக்கு எண்பது கோடி செலவழிக்கிறாங்க. இந்த பணம் யாருடைய பணம்? இந்த பணம் எப்படி வந்துச்சு? இந்த பணம் எப்படி வந்துச்சு? நீ யோசிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். தயவு செய்து நீ யோசிக்க வேண்டிய நேரம். இப்படியே போய்கொண்டிருந்தால் நாடு ஒன்றுமில்லாமல் போய்விடும், தமிழகம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கு, Tirunelveli யிலிருந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கு உங்களில் ஒருவராக, ரத்தத்தின் ரத்தமாக, உடன்பிறப்பாக Tirunelveli மண்ணிலிருந்து உதயமான என்னை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றம். டாஸ்மாக் ஒழிக்கப்படும். பனை நீரா பணத்தை தைரியமாக என்னுடைய முன்னிலையில் முயற்சி செய்வோம். ஒரு எலக்ட்ரிக் மிஷினை ஏற்பாடு செய்து ஐநூறு பனை மரங்களை ஒரே நாளில் பயணி இறக்கும்படியாய் அதுக்குரிய காரியங்களை எல்லாம் செய்வேன். எனக்கு பத்தாம் கிளாஸ் ஃபெயிலான மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவருக்கு அரசு மூலம் சம்பளத்தை கொடுத்து ஹைட்ராலிக் சிஸ்டத்துல ஒரு எலக்ட்ரிக்கல் சாதனத்தை ஏற்படுத்தி அது செய்வோம். அது மாத்திரமல்ல, பனை உற்பத்தி பெருகும் பொழுது கருப்பட்டியுடைய விலை நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு வந்துவிடும். இன்றைக்கு நானூறு ரூபாய் இருக்கிறது. ஏன்? பனை ஏற ஆட்கள் இல்லை. எல்லாரும் டாக்டர் இன்ஜினியர் ஆகிவிட்டாச்சு. பனை ஏற ஆட்கள் இல்லை. ஆனால் நான் என்ன செய்ய போறேன்? எஸ்எல்சி ஃபெயிலான பர்சன்ட்களை எலக்ட்ரிக் சாதனம் மூலம் அந்த பனை இறக்க வைத்து பனை உற்பத்தியை பெருக்குவோம். முட்டாய் பெட்டியை மறுபடி கொண்டு வரும். பீடி சுத்துகிற பெண்களுக்கு முட்டாய் பெட்டியை தயாரிக்கக்கூடிய கலைநுட்பத்தை கற்றுக் கொடுத்து அரசு மூலம் பெண்களுக்கு சுய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். படித்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் ஆட்டோ ரிக்ஷா வாங்க வேண்டுமா, தொழில் கடைகளை வைக்க வேண்டுமா, ஐந்து லட்சம் உங்களுக்கு மின் உங்களுக்கு அந்த எந்த ஜாமீனும் இல்லாமல் வங்கி கடனை பெற்றுத் தருவேன். அப்படி நான் எம்பியாக வந்த பிறகு எந்த மேனேஜராகவும் ஜாமீன் கொண்டு வா, சொத்து பட்டியல கொண்டு வா என்று சொன்னால் அந்த பேங்கை இழுத்து மூடுவோம், அவரை வெளியே துரத்துவோம். மத்திய அரசு திட்டம் அது. ஜாமீன் இல்லாமல் ஐந்து லட்சம் கொடுக்க வேண்டும் சுய வேலை வாய்ப்புக்கு. இதையெல்லாம் செய்வதற்கு எந்த ஒரு கட்சிக்காரருக்கும் தெம்பு கிடையாது, தில்லு கிடையாது. நீங்க வாக்களிக்கும் பொழுது உங்களுக்காக கடைசி மூச்சு வரைக்கும் நான் பாடுபடுவேன். என் இரண்டு பிள்ளைகள், ஒருவர் சயின்டிஸ்ட், ஒருவர் டாக்டர், இந்த அரசியலுக்கு வரமாட்டாங்க. வைகோ மகன் வந்தது போல நான் வர விட மாட்டேன். கருணாநிதி மக கருணாநிதி, உதயநிதி மக ஸ்டாலின் மக உதயநிதி, உதயநிதி மக இன்பநிதி, இன்பநிதிக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். அவங்க தான் இந்த நாட்டை ஆளுவாங்க.